Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியோட இந்த குரூப் 4 எக்ஸாம் ஃபர்ஸ்ட் வரப்போது அதோடைய கட் ஆஃப் எப்படி இருக்குன்னு நம்ம அறிஞ்சு தெரிஞ்சு முன்கூட்டி படிக்கணும். எக்ஸாம் முடிச்சுட்டு ஆஃப்டர் வந்து கட் ஆஃப் இவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு பாக்குறது டைம் வேஸ்ட் தான். அந்த சூழல் அந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு பாக்குறத விட அந்த மனநிலைங்கிறது வேற, அது செகண்டரி தான். பட் பிரைமரியா என்னன்னா நமக்கு இப்ப இவ்வளவு கட் ஆஃப் கிட்ட வரும், ஏன்னா காம்படிட்டர் அப்படி படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுதாகணும். இப்ப கரண்ட் ட்ரெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிசில வந்து எந்த குழப்பமும் இல்லை, சிலபஸ்ல எந்த குழப்பமும் இல்லை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோடைய பாயிண்ட் வந்து ஏறி இருக்கானா சற்று ஏறி 20% கிட்ட. அந்த சிலபஸ் குழப்பம் முதலுக்கு இப்ப சிலபஸ் குழப்பமே இல்லை சார், கிளீனா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப 20% ஹை ஆயிருக்காங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய காலம்னு எடுத்துக்கிட்டா 20% அதிகரிச்சிருக்கு. ஏன்னா நேரங்கள் வந்து அதிகம், ஏற்கனவே படிச்சவங்க இப்ப நல்லா ரிவைஸ் பண்ணுவாங்க, அப்ப படிக்கக்கூடிய நேரங்கள் வந்து அதிகமாயிருக்கு. இன்னொன்று 6 மந்த் எக்ஸாமுங்கிறனால இதையும் இன்னும் நல்லா பயன்படுத்துவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 முன்னாடி நடந்தனால மெயின்ஸ் அளவுக்கு இந்த விட நிறைய பேர் எழுதியிருக்கிறனால ஸோ அந்த போட்டியாளர்கள், அதாவது அவங்க கவுன்சிலிங் ஆகி இதுக்கு வேலைக்கு போயிடணும், ரைட்டா? நமக்கு வந்து இந்த குரூப் 4 எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படியாவது நடந்து அப்பாயின்மெண்ட் ஆகி போயிடணும். போயிட்டாங்கன்னா இந்த எக்ஸாம் பக்கம் வர மாட்டாங்க. இந்த 6000 இப்ப வேக்கண்ட் ஆட் பண்ணியிருக்காங்களே, ஒரு 6000 பேர்கிட்ட இங்க வரக்கூடாது, ரைட்டா? அப்படியே வந்தாலும் எதிர்கொள்ள தயார் தான். பட் இருந்தாலும் அவங்களுக்கான இது ஒரு விஷயம் நடக்கணும். இது கட்டாயம் நடந்தாதான் நமக்கு இது ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும். இது ஒரு சாதாரண விஷயமா கடந்து போயிட முடியாது, ரைட்டா? அது ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு விட்டவங்களுக்கு தான் அந்த வாய்ப்போட அந்த வலியும் வேதனையும் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கானா ஆயிருக்கு. சரி சார், லாஸ்ட் கட் ஆஃப் அப்படின்னு போது லாஸ்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசில வந்து பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 180 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் 100 ரேங்க்ல இருந்தாங்கல்ல, அவங்கள 180 கிட்ட அடிச்சிருந்தாங்க, 180 கிட்ட அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 173 வரைக்கும் கிட்டத்தட்ட 500 பேர் இருந்தாங்க. ஓவரால் ரேங்கே 500 பேர் கிட்ட இருந்தாங்க. ஸோ 170 ஒரு 170 72 ஒன் செகண்ட், 170 172 அந்த ஓவரால் ரேங்க் 173, 100 இது 76, இது 173, ரைட்டா? இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் இருந்தாங்க ஓவரால் ரேங்க்ல. சரி, மொத்தமா பொதுவா பார்த்தீங்கன்னா 160 கொஸ்டினை 15,000 பேர் அடிச்சிருந்தாங்க. 160 கொஸ்டின் எத்தனை பேர் அடிச்சிருந்தாங்க? 15,000 பேர். இந்த ஓவரால் ரேங்க் அப்படிங்கிற போது அனலைஸ் பண்ணும்போது நான் கம்யூனிட்டி வைஸே வரல, இந்த ஓவரால் ரேங்கே வரேன். ஏன்னா ஓவரால் ரேங்க் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கம்யூனிட்டி ரீதியா பார்க்கணும். அப்ப என்னன்னா லாஸ்ட் இது நடந்தது. அப்ப இங்க என்ன என்ன நடந்திருக்குன்னா இதுல இருந்து ஒரு 10 10 கொஸ்டின் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. அப்ப இங்க என்னன்னா இங்கேயே 15,000 பேர் 170 அடிச்சிருவாங்க. டிஎன்பிசியோட கொஸ்டின் செட்டிங் ஆஃப் அமைப்பே 150 சாதாரணமா எல்லாரையும் அடிக்க விடுறதுதான் இப்ப.
சாதாரணமா 130 போட்டுட்டு இருந்தாங்க, சாதாரணமா 150 அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. நான் 10 லட்சம் பேருக்காக அந்த வீடியோ பதிவு பேசல, 10 லட்சம் பேருக்காக இந்த தேர்வு எழுதுற 10 லட்சம் 20 லட்சம் பேருக்காக பேசல. அந்த உண்மையா ப்ரிப்பேர் பண்ற அல்லது புதுசா உண்மை, அதாவது மனதார ப்ரிப்பேர் பண்ண வரக்கூடிய இந்த மாணவர்களுக்காக தான் பேசுறேன். ஒரு 1 லட்சம் பேருக்கு பேசுறேன்னு வச்சுக்கோங்க. நல்ல போட்டியாளர் அப்படின்னு எடுத்துட்டு, அதாவது புத்தகத்தையாவது வாங்கி வச்சுட்டாவது தேர்வுக்கு வரீங்களே அந்த அளவுக்கு கூட ஒரு 1 லட்சம் பேர்கிட்ட பேசுறேன். அப்ப லாஸ்ட் டைமே 160 அடிக்க தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த தடவை 170 தாராளம் அடிப்பாங்க. ஒரு 15,000 பேர்கிட்ட அடிப்பாங்க. அப்ப டோட்டல் வேக்கண்ட் ஒரு 15,000 வேக்கண்ட் வருதுன்னா நீங்க மினிமமே 170க்கு மேல எடுத்திருக்கணும். நீங்க எல்லா யூடியூப் தளத்திலையும் போங்க, ஏன் 170 plus, 175 plus, 180 plus, 195 plus அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க தெரியுதா? எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியுது, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா காம்படிட்டரை பேஸ் பண்ணி இப்ப யாருமே டிஎன்பிஎஸ்சி எழுதல, மொத்தமே 15,000 பேர் எழுதுறாங்கன்னா நீங்க படிக்காமே போலாமே, அட்டன் பண்றவங்களுக்கு வேலை. பட் அந்த காம்படிட்டரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஓட வேண்டியதா இருக்கு, புரியுதா உங்களுக்கு? இந்த குதிரை திறன் மாதிரி தான் காம்படிட்டரை நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்ப என்னன்னா, அப்ப இந்த 180 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் ரேங்க் 100 ரேங்க் அடிச்சாங்கன்னா இந்த முறையும் இதே மாதிரி அடிக்கலாம், இந்த முறையும் இதே மாதிரி தான். பட் ஒரு கொஸ்டினுடைய தன்மை ஒரு 5 கொஸ்டின் 7 கொஸ்டின் அல்லது ஒரு 10 கொஸ்டின் கிட்ட இன்க்ரீஸ் ஆகும். ஸோ என்னோட ஒப்பீனியன் என்ன சொல்றேன்னா, 170 to 180 எடுத்தாதான் நீங்க அடுத்த வருஷம் 170 to 180 கிட்ட எடுத்திருந்தாதான் நீங்க எக்ஸாமே எதிர்பார்க்க முடியும். இது லாஸ்ட் வருஷமா இருக்கட்டும், இந்த வருஷமா இருக்கட்டும், அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்களா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியோட ட்ரெண்ட் இதுதான். நீங்க இந்த ஏன் இதை சொல்றேன்னா, இப்பயே ஒரு டெஸ்ட் போடும்போது சாதாரணமா நீங்க ஒரு ஸ்டார்டிங் லெவல் டெஸ்ட்லயே 150 கிட்ட எடுக்கணும். ஒரு ஸ்டார்டிங் லெவல் டெஸ்ட்டுக்கே 150 எடுக்கணும், ரைட்டா? சார் டெஸ்டே நான் போடாம பாஸ் பண்றேன் சார் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி வீடியோ பதிவே நான் கொடுக்குறேன். நான் இதுல இருந்தாலும் சொல்றேன். இப்ப வந்து ஒரு லாரி எப்படி ஓட்ட வேண்டும்னு ஒரு கேள்வி, அதை வந்து எப்படி ஓட்ட வேண்டும் கீழே எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. அதை படிச்சுட்டு போய் நான் லாரியை உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணி கீரை போட்டு ஓட்டிட முடியுமா? அப்ப என்னன்னா தியரிட்டிக்கல் வேற, பிராக்டிக்கல் வேற, ரைட்டா? தியரிட்டிக்கலா நம்ம படிச்சுட்டு போய் அங்க சக்சஸ் பண்ணிடுவோமானா சிரமமே. ஸோ ப்ராக்டிக்கலா நம்ம என்ன பண்ணணும், அந்த டெஸ்ட் போட்டு தான் பார்க்கணும். ஸோ அப்படிங்கிற போது சாதாரணமா எந்த டெஸ்ட் எடுத்தாலும், ஏன் நீங்க ஏதோ ஒரு பேட்ச்ல இருங்க, ரெகுலர் academy இருங்க, இலவச பயிற்சி மையம், எங்க வேணாலும் படிங்க, எங்க வேணாலும் படிங்க, செல்ஃப் டெஸ்ட் கூட போடுங்க, நெட்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்து செல்ஃப் டெஸ்ட் போட்டாலும் சரி, நீங்க 150 கிட்ட எடுக்கலைன்னா அந்த கொஸ்டின் பேப்பருடைய கான்செப்ட் ஃபெயிலியர். நீங்க அந்த கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணதே டைம் வேஸ்ட். சார் நான் லேர்ன் பண்ணிக்கிறேன் சார், நீங்க லேர்ன் பண்ற டைம் இனி இல்ல. ஏதாவது லேர்ன் பண்றதுன்னு ஒரு இது இருக்கு, இப்ப நோட்டிபிகேஷன் வந்த பின்னாடி லேர்னிங்கே கிடையாது, ரைட்டா? அப்சர்விங் கிடையாது, லேர்னிங் அப்சர்விங்லாம் முன்னாடி தான், ரைட்டா? கேட்சிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க, இப்ப அப்படி ஸ்டேஜ்ல இருக்கீங்க. அப்போ ஒரு கொஸ்டின் பேப்பர்ல 150 கீழே போகுதுன்னா எங்கேயோ பெரிய ப்ராப்ளம் இருக்கு. எங்க ப்ராப்ளம்னா கொஸ்டின் பேப்பர்ல ப்ராப்ளம் இல்ல, படிக்கிறதுல ப்ராப்ளம் இல்ல, தன்னளவுல மனதளவுல ப்ராப்ளம் இருக்கும்.
இந்த ஒரு படத்துல சொன்ன மாதிரி தான், உடல் பலத்தை விட மனபலம் இருந்தா எதுலையும் ஜெயிச்சிடலாம். இந்த கில்லி படத்துல சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிதான் உடல் பலத்தை விட மனபலம் மிகப்பெரிய ஒண்ணு. அந்த மனசை பலப்படுத்துறதுக்கு என்னன்னா, நம்ம மனசை இன்னும் பலப்படுத்தல, அதனால ஒரு 150 கொஸ்டின் கூட போட முடியல, அடுத்தடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தா, நார்மலா ஒரு சாதாரணமா நீங்க அட்டன் பண்ற இங்க டெஸ்ட்டுகள்ல 150 160 கிட்ட போயிட்டே இருந்தாலே நீங்க அங்க குரூப் 4 எக்ஸாம்ல 170 180 அடிச்சிருவீங்க. பட் இங்கேயே நீங்க ஒரு 150 கொஸ்டின் கூட போட முடியலன்னா அங்க போய் பிரசன்டேஷன் மேபி லக்ல யாராவது அடிச்சாதான் உண்டு. யாராவது லக்கில் அடிச்சா உண்டு. ஒரு 10 பேர் லக்கில், இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர்ல ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாருன்னா, அவர் ஒருத்தர் ஃபேமஸ் ஆயிட்டாங்கிறக்காக அவருடைய கான்செப்ட் படி இந்த பொழுதுபோக்கு சேனல்ல அவருடைய கான்செப்ட் படி இப்ப வந்து அவரையே ஃபாலோ பண்ணி எல்லாரும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணா அதை காப்பி பேஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க ஜெயிக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு தனி யூனிக்னஸ், தனி ஸ்டைல் இருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நீங்க இந்த 150 கொஸ்டின் வந்து போட முடியலன்னு வருத்தப்படுங்க. அப்போ 150 கொஸ்டினுக்கு மேல போட்டாதான் நீங்க 170 180 அடிக்க முடியும். அது டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணாம ஒண்ணுமே பண்ண முடியாது. இது எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. இப்ப இது எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, புரிஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வீடியோ பதிவுல பாக்குறவர் நீங்க நினைக்கிற மாதிரி டெஸ்ட் எல்லாம் பாத்துக்கலாம், கடைசியில முதல் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து படிச்சு நேரத்தை வீணடிக்காதீங்க. படிப்பு டெஸ்ட், படிப்பு டெஸ்ட். அதே மாதிரி படிப்புனா தனியா இன்னொரு வீடியோ 3 வீடியோவை கொடுப்பேன். மறக்க முடியாத படிப்பா இருக்கணும். சும்மா நானும் படிக்கிறேன் நானும் படிக்கிறேன், ஒரு பாடத்தை படிச்சுட்டேன் நாளே நாள்ல மறந்துட்டேன், அதுக்கு பேர் அது படிக்காமே இருக்கலாம்ல. அதுக்கு அந்த நாள் வேஸ்ட் இல்ல, அந்த 4 நாள் கழிச்சு அந்த பாடத்தை ஒழுங்கா படிச்சிருக்கலாம்ல. அப்ப முன்னாடி நாள் வேஸ்டா போகுதுல. ஒரு விஷயத்த படிச்சா மறக்க கூடாது. அந்த அளவுக்கு எனக்கு மூளை அந்த பவர் எதுவும் இல்லை சார் அப்படின்னா அதெல்லாம் இருக்கும், அது உங்களுக்கு தெரியல. அதுக்கு நம்ம அந்த பிராக்டிஸ் பண்ணனா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு விஷயத்த அந்த அப்சர்வ் பண்ற ஒரு ஐடியா தெரிஞ்சா போதும், ரைட்டா உங்களுக்கு? ஸோ அதான் இதுதான் கான்செப்ட், ரைட்டா? ஸோ டிஎன்பிசிக்கு ஏன் இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு கொடுக்குறது நல்லா கேட்டுக்காங்க. நான் குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா இதுதான் கட் ஆஃப்னு நான் சொல்லவே மாட்டேன். எந்த வீடியோ பதிவுனா எடுத்துக்காங்க. எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி சொல்றேன். எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி கொஸ்டின் பேப்பரை வச்சு கட் ஆஃப் இவ்வளவு கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டேன். ஆரம்ப காலத்துல முதல் 2 வருஷம் வேணா நான் பேசியிருப்பேன். இப்போ 8 வருஷம் ஆச்சு இந்த ஃபீல்டுக்கு வந்து, நான் கிட்டத்தட்ட 7 7 6 7 வருஷம் ஆச்சு வந்ததில்ல. ஆனா பட் இப்ப என்னன்னா அந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு சொல்றதே இல்லை. ஏன்னா எப்படி வேணாலும் வரும், எப்படி வேணாலும் இதா இருக்கும், ரைட்டா? ஆனா இவ்வளவு கொஸ்டினுக்கு மேல போனா கன்ஃபார்ம் போயிருவீங்கன்னு சொல்லலாம். பட் இப்ப முன்கூட்டி வர்றது என்னன்னா இது வந்து ஒரு ப்ரீ இன்சூரன்ஸ் மாதிரி, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி. இவ்வளவு கொஸ்டின் இருந்தா ராஜா உனக்கு வேலை கண்ணா, இதற்கு தகுந்தாப்புல இப்ப ப்ரிப்பேர் பண்ணி நீ ஓடு. ஸோ அப்ப நான் மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும். ஸோ பாத்துக்காங்க, 170 180 இந்த நம்பரை மறந்துடாங்க, கண்ணுக்குள்ளேயே வச்சுக்காங்க, ஓகேவாங்க? ஸோ அதனாலதான் லாஸ்ட் இயர் அனலிசிஸ் வச்சு சொன்னேன். ஏன்னா காம்படிட்டா நமக்கு இப்ப வேக்கண்ட் வந்து நமக்கு ஒரு 15,000 வேக்கண்ட் வந்தாலும் நம்ம 10,000 வேக்கண்ட் அடிப்படையில தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். அந்த 5,000ங்கிறது நம்ம கொஞ்சம் சறுக்கலானா கூட, இது நான் சொல்றது காமனா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப விடோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோ ஆகும், பிசிக்கலி சேலஞ்சுக்கு ரொம்ப லோ ஆகும், ஆர்மிக்காரவங்களுக்கு இன்னும் ரொம்ப லோ ஆகும், டைபிஸ்ட்காரவங்களுக்கு லோ ஆகும். இது நான் ஒரு காமனா சொல்றேன். ஒரு 10th படிச்சவங்க எந்த ஒரு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இல்லாம, ரைட்டா? பிஎஸ்டிஎம் இருக்கு சார், என்னங்க ஒரு 2 கொஸ்டின் ஒரு கொஸ்டின் டிஃப்ரெண்ட் வருங்க. ஏங்க ஒரு கொஸ்டின் ஏங்க கிட்டத்தட்ட 500 பேர் இருக்காங்க, 4 கொஸ்டின் பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா ஒரு 4 கொஸ்டின் டிஃப்ரெண்ட்ல 400 பேர் இருக்காங்க. ஒரு கொஸ்டினுக்கு 100 பேர் மணிக்கு 400 பேர் 500 பேர் இருக்காங்க. ஸோ புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுல விடோவுக்கு ரொம்ப லோவா இருக்கும், பிசிக்கலி சேலஞ்சு ரொம்ப லோவா இருக்கும், ஆர்மிக்கு ரொம்ப லோவா இருக்கும். ரைட்டா? டைபிஸ்டுக்கு இதை விட எப்பயுமே ஒரு 10 10 குறைச்சிக்காங்க. பெருசா டைபிஸ்ட்லாம் இப்போ முந்தி மாதிரிலாம் இல்ல. ரைட்டா? ஒரு 10 10 கொஸ்டின் குறைச்சிக்கலாம். அது ஜூனியர் அசிஸ்டன்ட் விட ஒரு 10 10 கொஸ்டின் குறைச்சிக்கலாம். ஷார்ட் ஹேண்ட் ரொம்ப லோவாகும், ஷார்ட் ஹேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப லோவாகும். ரைட்டா? அதெல்லாம். பட் நான் என்ன சொல்றேன்னா, டைப்பிங் ஸ்டூடெண்டே யாராவது கால் பண்ணி சார் நான் டைப்பிங் முடிச்சிருக்கேன், எனக்கு கட் ஆஃப் கம்மியான சார் வரும்னு அப்படியே நினைச்சிட்டு ரொம்ப கம்மியா எடுத்து அவங்க எலிஜிபிள் இல்லாம போயிடுறாங்க. குரூப் 4 படிச்சுட்டு போறவங்க 10th படிச்சவங்களாவது எக்ஸாம் படிச்சுட்டு போனாங்க, வாய்ப்பு விட்டாங்க. அவங்க 10th படிச்சு முடிச்சு டிகிரியை முடிச்சுட்டு டைப் ரைட்டிங் கிளாஸ் எல்லாம் போய் ஹையர் லோயர்லாம் முடிச்சுட்டு போய் வாய்ப்பு விட்டா அது மாதிரி முட்டாள்தானே எதுவுமே கிடையாது. அப்ப என்னன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, நீங்க அந்த டைப் ரைட்டிங் இருக்குங்கிறது one of the background of safety. இப்ப இடஒதுக்கீடு படி வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, இடஒதுக்கீடு பிசி எம்பிசி பிசிஎம் இப்படிலாம் இருக்குன்னா அதெல்லாம் ஒன் ஆஃப் the பின்னாடி ஒரு சேஃப்டிக்கு, அதாவது நம்ம மெரிட்ல போனோம், நம்ம காமனா போனோம், நம்ம ஓவரால் ரேங்க்ல அடிச்சு உள்ள போயிடணும் அப்படின்னு காமனா தான் போகணும். ஜென்ரல் கோட்டாலே போயிடணும்னு நம்ம காமனா முயற்சி எடுக்கணும். சப்போஸ் அங்கே ஒரு சர்க்கிள் ஏற்படும் போது இந்த இடஒதுக்கீடா இருக்கட்டும், இந்த பிஎஸ்டிஎம் இருக்கட்டும், இந்த சர்டிபிகேட்டா இருக்கட்டும், அது உதவியா இருக்கட்டும், அவ்வளவுதான். இப்போ ஒரு விடோ ஒரு பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி கால் பண்ணி சார் எனக்கு 130 இருந்தா போதுங்கிறாங்க, 120 இருந்தா போதுங்கிறாங்க, நான் சொல்ல மாட்டேன், அப்படி போதும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்குள்ள ஒரு காம்படிட்டர் இருக்காங்க. சார் உமன்ஸ் ரிசர்வேஷன் இருக்குல்ல சார், அப்பெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் பயங்கரமா படிக்கிறாங்க தெரியுதா? ஸோ காமனா இதையே எல்லாரும் மைண்ட்ல எடுத்துக்காங்க, எல்லாருமே மைண்ட்ல இதை எடுத்துக்காங்க. இதற்கான முயற்சியை நீங்க எடுக்கும்போது அந்தந்த வாய்ப்புகள்ல அந்தந்த வாய்ப்புல உள்ள ஓடி போய் உட்காந்துருவீங்க. பட் அசால்ட்டா மட்டும் இப்படி இருந்தா நினைச்சிடாதீங்க. ஸோ அவ்வளவு. இதை பத்தி ஒன்றும் பெருசா சொல்ல வேண்டிய ஒண்ணும் இல்லை, ரத்தன சுருக்கமா சொல்லிட்டேன். இதுதான். ஸோ கன்ஃபார்ம் 170ங்கிறதெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அடுத்த நீங்க குரூப் 4க்குலாம் ஸோ 180 கிட்ட நீங்க எடுத்துட்டீங்கன்னா கன்ஃபார்ம் வேலைக்கு போயிடலாம். சார் இவ்வளவு என்னால எடுக்க முடியாது சார் அப்படின்னா அப்படி எதுவும் நினைச்சிடாதீங்க. எடுக்க முடியாதுங்கிறது ஒண்ணும் இல்லை, இவ்வளவு எடுத்தாதான் நம்ம வேலைக்கு போக முடியும். ஏன்னா டிஎன்பிசிங்கிறது பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 165 அடுத்தவங்களுக்கு கூட வேலை கிடைச்சிருக்கு. அது இடஒதுக்கீடு படியோ பிஎஸ்டிஎம் படியோ ஒரு சில குறிப்பிட்ட ஒரு விஷயத்தால அந்த வேலை கிடைச்சிருக்கும். ரைட்டா? காலம் என்ன ஆகுதுன்னா 5 கொஸ்டின் 10 கொஸ்டின் கூடிக்கிட்டே இருக்கு. ஸோ அதற்கு தகுந்து நம்ம மாறினாதான் போராடினாதான்ப்பா ஜெயிக்க முடியும். எல்லாமே எனக்கு ஈஸியா கிடைச்சிருந்தா எப்படி கிடைக்கும்? ரைட்டா? அதனால மைண்ட்ல வச்சுக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான அந்த மதிப்பெண்ணா இருக்கும். ஃபிக்ஸ் பண்ணி டெஸ்ட் போட்டுக்காங்க. Thank you, thank you to all. தேங்க்யூப்பா.